Hi friends, welcome to the Burma's Kitchen Tamil. இப்போ நம்ம வந்து அகஸ்தியர் ஃபால்ஸ்க்கு போக போகிறோம். அதுக்கு வந்து கிளம்பி ரெடி ஆயாச்சு. இப்போ அகஸ்தியர் ஃபால்ஸ் வந்து எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் உள்ள அருவியில் இருக்குது. இது வந்து காரை காரையார் சேர் வரலாறு அந்த நீர்த்தேக்கத்திலேருந்து வந்துட்டுருக்கு. சுமார் இருபத்தஞ்சி கிலோமீட்டர்லேருந்து ஹைட்லேருந்து நமக்கு அந்த ஃபால்ஸ் கீழே விழுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே தண்ணி எப்படி இருக்குது, எல்லாமே நல்லா கூலிங்காக இருக்கா, இல்லை தண்ணி நிறைய வருதா, எல்லாமே போய் செக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து ஆடு மேய்க்கிறவங்க, மாடர்ன் ட்ரெஸ் போட்டு ஆடு மேய்க்கிறவங்க திருநெல்வேலியில் இருக்காங்க, பார்த்துக்கோங்க. வந்து ஃபார்ட்டி டூ கிலோமீட்டர்ஸில் அம்பாசமுத்திரத்தில் இந்த அருவி இருக்குது. இந்த அருவியில் குளித்தா நமக்கு வந்து பாவம்லாம் போயிடும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. சிவன் பார்வதி ரொம்ப ஃபஸ்ட் டைம் தோன்றுனனால இந்த அருவிக்கு ஒரு ஒரு சிறப்பும் இருக்குது. சரி, அப்படியே நம்ம ட்ராவல் பண்ணலாம். நேற்று தான் நம்ம வந்து இந்த திருநெல்வேலிக்கு வந்து ரீச் ஆனோம். எலெக்ஷன் டைம்னால் தொடர்ந்து த்ரீ டேஸாக யாருமே ஹோட்டல்ஸே ஓப்பன் பண்ணல. அதனால டிஃபனு லஞ்சுன்னு கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். ஸோ இப்போயாவது ஏதாவது டிஃபன் ஷாப் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். அப்படியே தேடிக்கிட்டே போகிறோம். குழந்தைங்களாம் இருக்காங்க. ஸோ ஃபுட்டுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
நீ அப்புறம் எடிட் பண்ணி.
இப்போ நம்ம அருவி பக்கத்துல வந்துட்டோம். பாபநாசம் ஊருக்குள்ள வந்து வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் நம்ம பாபநாசம் ஊருக்குள்ள வந்த உடனே நம்ம பார்க்கறது வந்து பாபநாசநாதர் சிவன் கோயிலோட கோபுரம் தான் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க நம்ம பார்த்துட்டு பாபநாசநாதர் கோவில் வந்து பாண்டிய நாட்டோட நவ கைலாயங்கள் வந்து ஒரு கோயிலா வந்து இருக்குது.
கூட இந்த சைடு எடுக்கிறேன். அவ்வளவு தூரம் வெளியே போக வேணாம். இரு வரேன்.
பாண்டிய நாட்டோட நவ கைலாயங்கள் வந்து முதல் கோவிலா வந்து இந்த கோயில் தான் வந்து அடுத்தது கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணோம்னா ஒரு ஆர்ச் ஒன்று வரும்.
அங்கேயே வச்சிருங்க, அங்கேயே வைங்க.
களக்காடு முண்டந்துறை பிள்ளையார் சொன்னாலே வந்து ஃபால்ஸ் வந்து இருக்குது. ஃப்ரீயா போகலாம், பஸ்ஸுக்கு போகலாம். இந்த பஸ் வசதி வந்து இருக்குது.
எங்க போறீங்க கேர்ள்ஸ்?
திருநெல்வேலியிலேருந்து ஸ்கூல் பஸ் நிறையவே போகுது. அது மட்டும் இல்லாமல் அம்பாசமுத்திரத்துலேருந்து நிறைய பஸ் வந்து அவைலபிள் இருக்குது.
அது எங்க இருக்கு?
இப்போ வந்து நம்ம வந்து அருவிக்கு பக்கத்துல வந்துட்டோம். இந்த இடம் வந்து ரொம்பவே வந்து முக்கியமான இடம்.
பாபநாசம்.
ஏன் அப்படின்னா இங்கேருந்து பார்க்கும்போது நம்ம ஹைடல் பவர் பிளான்ட் தெரியும்.
பட்டாசு இல்ல.
அப்புறமா ஃபால்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக வந்து தெரியும்.
யாழிசை
இப்போ பார்க்கும்போது எந்த ஒரு தண்ணியுமே இல்லாத மாதிரி இருக்கும். இதுவே வந்து வெள்ள டயத்துல நல்லா மழை பெஞ்சு வெள்ளம் வர டயத்துல நான் ஒரு ஃபுட்டேஜ் வந்து ஆட் பண்ணியிருப்பேன்.
குட்டி பாப்பா பாருங்க, ஸ்மைல் பண்ணுது.
இப்போ இந்த ஃபுட்டேஜ் வந்து பாருங்க, அது வந்து வேற லெவல்ல வந்து தண்ணி வந்து அப்படியே ஆர்ப்பரிச்சு கொட்டும்.
அவங்க அம்மா பாருங்க உம்முன்னு இருக்குது.
வெள்ள நேரத்துல வந்து நல்லா மழை பெஞ்சு காட்டாத்துல வந்து எல்லாம் நல்லா அடிச்சுட்டு வரும்போது இந்த இடத்துல நின்று பார்க்கும்போது அந்த வியூ வந்து வேற லெவலுக்கு ஒரு வியூவா வந்து இருக்குது.
ஹாய். ஒரு ரூபா ஹாய் சொல்றதுக்கு ஒரு பத்து கோடி கொடுக்கணும் போல நம்ம.
பாபநாசத்தோட முழு அழகை வந்து ரசிக்கணும் அப்படின்னா இந்த வெள்ளத்தை
You are coming from Dhoni Dhoni.
அப்படியே முடிஞ்ச ஜானி இந்த ஸ்பீட் பிரேக்கர் கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது.
ம்
எங்கேருந்து வருது அருவி?
இப்போ நீங்க இங்க மேல வந்ததுக்கு அப்புறம் ட்ரிப் அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க.
பேசுங்க. நீங்க நீங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க ரெண்டு பேரும் என்ன ரிலேஷன்ஷிப்?
அடிக்கணும். ஓகே சரி, கொண்டாந்து கொஞ்சம் பேரை விட்டுட்டு இப்போ இல்லை உங்கள்கிட்ட வந்தவங்கள்ட்ட தான் ஏறணுமா?
கேட்கல.
வந்தவங்க தான் ஏறணுமா? யார் வேணாலும் வரலாம். ஏறிக்கலாம். முப்பது ரூபானாக்கா அந்த போற.
மேடம் கொஞ்சம் சிரிங்க. இது இது உங்க முகம் இல்லையே.
என்ன பண்றீங்க?
இதுதான் வாழைப்பழம் வாங்கிட்டு இருக்கோம் காலை கடன் அடைக்கிறதுக்கு. காலைல யாருக்கும் வரல போல, அதனால வந்து சாப்பிட்டு அடைக்கலான் இருக்கோம். சும்மா சொன்னேன், ஜஸ்ட் ஃபார் வந்து ஃபுட்டி ஆக்டிவிட்டி.
அடப்பாவி,
Because நைட்லேருந்து சாப்பாடு
நான் நினச்சேன் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே வெயிட்டிங்கில் இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக கேட்குறீங்களோ அப்படின்னு ஒரு நல்ல எண்ணம் இருக்குன்னு நினச்சேன்.
அப்படி கிடையாது. நைட்டு ஃபுல்லாக எலெக்ஷன் டைம்னு சொல்லிட்டு சாப்பாடு போடாமல் பட்னியாக்கி விட்டாங்க. அட்லீஸ்ட் காலையிலாச்சும் முடிக்கலான்னு பார்த்தோம். நம்ம ஊரில் தான் ஏழு மணிக்கெல்லாம் கடையை ஓப்பன் பண்ணுறாங்க. இங்கே ம் எட்டு மணி ஆனாலும் சரி. ஏங்க கடைலாம் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க?
ஹலோ, ஆ சொல்லுங்க சார். சிங் சாயங்காலம் நாலு மணிக்கு மேலே வருவாங்க. நாலு மணிக்கு மேலே. சரி, ஓகே. ஆ ஆ ஓகே. ஆறு மணிக்கு மேலே, அஞ்சு மணிக்கு மேலே வந்து அஞ்சு ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு வந்தால் இருட்டு. சார் வணக்கம். வணக்கம், குட் மார்னிங். வணக்கம், குட் மார்னிங். எங்க இருக்கீங்க? அம்பா சமுத்திரம். கல் இருக்கு, கல்லு.
ஓ காட்டுறேன் பாரு, அந்த ஃபாரஸ்ட்டை காட்டுறா.
எந்த ஊருக்கு போ, மவுண்டனை பாரு, மே மேற்கு தொடர்ச்சி மலை.
இந்த மலை மேல நடந்தே போனா ஆறு லட்சம் மணி போயில நீ.
என்னப்பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஹலோ கைஸ், கடைசியில் நாங்கள் வந்து சாப்பாடு கடை கண்டுபிடிச்சிட்டோம். நல்லா சுட சுட இட்லி. ரோயா
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
வாட்டப்படுத்த இட்லி நல்லா இருக்கு.
அது எடுத்துட்டு இருக்காங்க.
அந்த அந்த ரோடு அங்க டச் ஆகுது பாரு.
சவுண்ட் வைக்கணும்
Take the next right onto Ambasamudram.
Sanskrit கோயில்,
தினேஷே, என் போன் ஒன்று தான் இருக்கு, மனசிலாயோ?
வீடியோ அலாயோ.
ஓகே, மனசிலாயோ.
மலையாளம்.
மலையாளம் மலையாளம் பரந்தேன்
Continue on Ambassa.
வர்றது பிரச்சனை இல்ல. நான் எனக்கு தெரிஞ்ச அருவி இருக்கு, எல்லாம் குளிச்சுட்டு வராங்க, துணி விக்கிறாங்க. இங்க எங்க அருவி இருக்கு?
ஏய், இதுதான் அம்பாசமுத்திரம் கோயில் போல.
இதோ பாரு, எல்லாம் லாட்ரி.
மலை மேல ஏறுது.
இதோ பெரிய சாமி கோயில். பேகுங்க வைக்கும் போதே கரெக்டா வச்சிருங்க. இங்க கீழே கால் கிட்ட வச்சா உங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
என்ன பேசாம சாமியாரா போயிடலாம் போல நிம்மதியா இருக்கும்.
ஏன்
ம், இந்த நித்யானந்த மாதிரி, இஷா மாதிரி.
ஏன் ஈஷா சொல்லு, அவர் பொண்டாட்டி செத்த பிறகுதான் சாமியார் ஆயிட்டாரு. அப்படிதான் இருக்கணும்.
ஆ அப்படியா?
அவர் பொண்டாட்டி இறந்துட்ட பிறகுதான் முக்தி நிலைகளை போயிருக்காரு. ஏ பார்க் இருக்கு ராஜு,
ஹாய் கைஸ், நம்ம இப்போ எங்க போயிட்டு இருக்கோம்னா
ஏன்னா
அங்க பூங்கான் தானே போட்டிருக்கு, பச்சை போர்டு.
கைஸ் இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா பாபநாசம் தாண்டி மலை மேலே ஏறிட்டு இருக்கோம்.
மலை மேல ஏறுறோம்.
இப்போ எங்க எதுக்காக மலை மேலே ஏறுறோம்னா அந்த ஃபால்ஸ், என்ன ஃபால்ஸ் மாமா அது?
நீ செக் பண்ணுவாங்க உள்ள ஏறுறோம். அகஸ்தியர் ஃபால்ஸ் போறோம்.
அகஸ்தியர் ஃபால்ஸ். ஆக்சுவலாக வந்து அது செம்ம ஃபேமஸாக நிறைய இடத்துல வந்து three fifty three sixty five days தண்ணி வர இடத்து மலை வந்து நிறைய மலை இருக்கு.
சிவனும் பார்வதி அங்க வந்து ஏய் பாப்பா
அதுல ஒன் ஆஃப் the மலை வந்து அகத்தியர் ஃபால்ஸ் மலை. இப்போ இதான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட். தோ செக் பாயிண்ட் போட்டுட்டு இருக்காங்க. இங்க என்னன்னா வந்து ஆஃப்டர் சிக்ஸ் பிஎம் மேல நம்ம வந்து வெளியே வந்துடணுமா, because இது வந்து ஃபாரஸ்ட் ஏரியா.
ராஜு உன் போன் எங்கடா? இது பாத்தியா இவங்க ரெண்டு பேரும் use பண்ணத?
ஸோ the forest officers எல்லாம் நிக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ உள்ள போயிட்டு ஃபன் பண்றத இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்க பாப்பீங்க.
இது நீ ஒன்னுல இருந்து பார்த்தாதான் எனக்கு ஏய் பாரு பேபி இதுல பாரு, எந்தல போடல.
நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்க. இப்போ நம்ம அடுத்ததாக போற போது கயல் பூங்கா.
பேபி ரியாலாம் வந்தா பேபி சேனலா தான் இருக்கும். போடாத
அப்படியே போங்க. ஏன்
போடக்கூடாதுன்னு சொன்னாங்க.
குரங்குங்கெல்லாம் பயந்துருமா? குரங்குங்க விலங்குகள்
அந்த பனானாவை தயவு செய்து அந்த இப்ப மாமா ஒரு கவர் கொடுத்தாரு, எங்க
அது கொடுத்தாச்சாங்க.
இதோ யார் கொடுத்தாங்கன்னா
எங்கடா?
நீதான் ஆ
தேவைப்படுமா எடுத்து வச்சிட்டேன்.
அதான் அந்த கவர் கூட வை, ஏன்னா மங்கி பார்த்துட்டு கண்ணாடியை தட்ட போகுது.
வெளியே காமிக்காதீங்க.
இந்தாங்க அப்ப பின்னாடி நைஸா
யாருக்கு பயமா இருக்கு? என்ன ஆக்டிங்கா?
நான் ஒன்னு ஐடியா சொல்லவா? பனானா சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க. புளியே எதிர்க்க வந்தாலும் உப்புன்னு ஊத்துனா அது ஓடி போயிடும்.
பேபி லயன் பாக்கலையா நீ?
பனானா சாப்பிடுறீங்களா சொல்லு.
பட்டாசு எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
ஏ தினேஷ், பனானாலே உட்காந்துட்ட.
இல்லையே.
Where is another banana?
இல்ல, எடுத்து வச்சு எடுத்து வச்சிட்டேன் எடுத்து வச்சிட்டேன்.
எங்க வச்சியோ?
காசு வாங்குறானுங்க. ரோடு அந்த லாஸ்ட் வரைக்கும் போடலாம்ல, சின்ன ரோடா இருக்கு.
பட்டாசு எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. பட்டாசு வச்சு அதுல ஓடி போயிடும்ல.
பட்டாசு பாலுடா.
ஒரு சில பரீட்சை இருக்கு, லீவு விடாமல் இருக்காங்க.
ம்
மேலேருந்து பிடிக்கிற கூட்டம் ஆகஸ்ட் முடிய கூட்டம் தான்.
ம்
உட்காந்துக்கோங்கம்மா.
இங்கே யாரும் வரமாட்டாங்க லோக்கல் ஆளுங்க.
அப்படியா? ஆ, லோக்கல் ஆளு வரக்கூடாது.
ஏன்னா வர முடியாது, வந்துட்டு போகிறது கஷ்டம்.
அப்படியா? Okay okay. ஆனா இப்ப காலியா தான் இருக்கும்.
இப்போ ஃப்ரீயாக இருக்குது உங்களுக்கு.
இப்ப நிம்மதியா குளிச்சுட்டு வந்துடலாம்.
இன்னும் பத்து பதினஞ்சு நாள் இருக்கு. இன்னும் பத்து நாள் கழிச்சாச்சுன்னா கூட்டம் பிடிச்சிடும்.
ஆ இருக்கு. ம்
ஏன்னா அவ்வளோ வெயில் காலமாக இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ ஆளுங்களும் வந்துடுவாங்க.
ஆமா ஆமா, இருக்க முடியல இப்ப.
வெளியூர்லேருந்து வர கூட்டம் தான்.
ம் வேற எந்த ஊரு இங்க? வேற என்ன சுத்தி பக்கத்து இங்க இருக்கு இது இல்லாம?
அங்கே அங்கே குற்றாலம் இருக்குது.
குற்றாலம் வேண்டாம், அது தவிர.
அது தவிர இந்த பக்கத்தில் மணிமுத்தாறுன்னு ஒன்று இருக்குது.
ஆ, மணிமுத்தாறு அதுக்கு போலாம்ல.
அது பக்கம் சங்கரன் கோயில் பக்கத்தில் ஆட்டுக்கடை மாதிரி ஒன்று இடம் இருக்குது.
ஆ, இப்ப இங்க விட வண்டியில உள்ள விடுவா? எங்க விடணும் வண்டி?
இங்கே உங்களுக்கு கார் பார்க்கிங் உள்ளே வச்சுருக்காங்க.
சரி ஓகே, அங்கே விட்டுலாமா?
நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் போய்க்கலாம்.
ஆ ஓகே, அங்கே விட்டுருவோம்.
ஆ அதுலேருந்து கொஞ்சம் போனால் அருவி
இங்க பாருங்க, பாரு மங்கி பாரு.
இந்த பாருங்க, இந்த மங்கியை பாரு தினேஷ்.
எங்க மங்கி?
அந்த இந்த மங்கி இந்த
ஆ
பிளாக் மங்கி இதோ இருக்கு.
யூடியூப்ல எல்லாம் வருமே.
வஞ்சி குரங்கு
அப்படி காட்டு, அப்படி திறந்து. பா, என்னடா வால் இவ்வளவு பெருசா இருக்கு?
கார் பார்க்கிங் எதை வச்சிருக்கு ஐயா உள்ள?
உள்ள உள்ள வர அந்த கடை இருக்கிற கடையை தாண்டி
போய்
ஆமா ஆமா, அதான் சொல்றேன் சார்.
ஏ இங்க ரெண்டு இருக்கு.
இதெல்லாம் வே
அப்ப நீங்க இங்க இறங்கிக்கிறீங்களா?
இங்கே.
ம்
கொரில்லா மாதிரி.
இப்ப தினேஷ் கடி வாங்குறது வேக பாருங்க.
ஐயோ, உங்க பாரு குட்டி வச்சுக்கிச்சு அங்க.
எனக்கு இல்ல,
உங்க பாரு குட்டி
ஏய், அங்க பாருடா.
குட்டி குட்டி.
இங்க பாரு சிட்டி, மங்கி பாரு.
அப்பா இது அம்மா இது குழந்தை
குடுறா, அந்த அம்மாக்கு குடுறா.
குழந்தைக்கு
சிட்டி எங்க பாரு? அச்சச்சோ.
இங்கே பாருங்க,
ஏய் தினேஷே, தேவையில்லாத வேலை பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன்டா. டேய் ஆமா, இங்க பாரு.
இங்க சுத்து போட்டாங்களா? அவ்வளோ வீடு இருக்கும்.
அது குழந்தையோட பறந்து வருது.
குழந்தைங்க
எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
குழந்தைங்க
வெளியே வரும் வாங்க வாங்க.
அது குழந்தையோட ஏறுது, வயிற்றுல ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு.
குழந்தைங்க.
காசு எங்க வச்சிருக்க? எவ்வளவு போனது? காசு கொண்டு வந்துச்சா?
நயன்தாரா மேடம், நயன்தாரா மேடம், ஓ நீங்களா மேடம்? நயன்தாரா மேடம் இதுக்கு வந்திருக்காங்க, ஃபால்ஸ்க்கு வந்திருக்காங்க.
நீயும் பாப்பாவும் ஒண்ணு வச்சுக்கோங்க. நாற்பது ரூபா. நீயும் பாப்பாவும் ஒண்ணு. இந்த பேபிக்கு
இது மாதிரி குழந்தைங்க காப்பத்துக்கு வந்தால் குழந்தைங்கள விளையாட சொல்லாமல், சரி நானும் அதை சொல்கிறேன், குழந்தைகள் விளையாடும் ஏரியா வந்துட்டு குழந்தைங்களை விளையாட சொன்னால் இங்கே பாருங்க, ஹிப்போபொட்டாமஸ் பிளேயிங் இன் சீசா, சாரி ஊஞ்சல்.
இது வேணாம், உடஞ்சிருக்கு, வேற வேண்டாம்.
குழந்தைங்களோட சொன்னா நீங்கள் என்ன மாமா பண்ணுறீங்க?
ஜாலியாக வாழ்க்கை என்ஜாய் பண்ண வேண்டியதாண்டா. என்ஜாய்.
என்ஜாய்.
அது பானா நீ இப்போ
ஓரம்போ.
வா உட்காரு. அட உட்காரு, டாடி பாவம்ல.
ஏ நித்யானந்த மாதிரி பண்ண. இரு பேபி ஓரம்போ.
வா ஏறு,
நித்யானந்த மாதிரி பண்ணுவா. இரு பபுள்ஸ் ஏதாவது. இதுதான் லைஃப். ஒன்றும் வரல பாருங்க.
ஆனால் ஃபுல்லாக இருக்கு.
இப்போ அடுத்தது வருதா பார்ப்போம்.
புஷ் பண்ணு. ஏன் அங்க குட்டி பாப்பா அங்கேயே நிக்குது, டாக்ஸி உக்கானா.
ஏ ஜாலி.
தினேஷ் ஆட்டி விடு. ஸ்ட்ராங்கா புடி,
நீ நீ ஏறி பாருடா. இங்க பாரு, அது தாங்கும்.
ஸ்ட்ராங்கா புடி, மோர் புடி,
இல்ல அதை விடு, இங்க வா, நான் அதை பிடிக்கிறேன். அது ஈஸியா இருக்கும். வா இவனை இதை பிடி. ம்
ஸ்ட்ராங்கா புடி,
ஆ ஸ்ட்ராங் மேலே போ.
இன்னும் மேல புடி, இன்னும் மேல புடி, கை மேல இன்னும் புடி.
விடுவா.
நானும் போய்
வா போலாம்.
இந்தா
இங்க பாரு.
ஊத்தியாச்சா?
ஏ ரைட்ல போங்கோ, நடுவுல போங்க. தினேஷ் தினேஷ்.
Welcome to Agasthiyar Falls. நான் மம்மி மாதிரி பண்றியா?
Hi guys, finally we reached uh, that Agathiyar Falls. அங்கே தான் இருக்கு பாருங்க. அப்பா, என்ன சவுண்டு! I think எல்லாரும் சவுண்டை ஃபீல் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணுங்க.
வா, செம்மையா இருக்கு. இதோ இருக்கு. இன்னும் கொஞ்சம் கிட்ட போ. அப்படியே அப்படியே கீழே இருந்து அப்படியே ஜூம் பண்ணி. ஆ, நீ அது ரொம்ப இதுக்குள்ள போகாத.
இந்தா ஆறுனா பேபி.
ஏன் நல்லா இருக்கு?
ஏன் நல்லா இருக்க?
பேட் ஃபால்ஸ் தான்.
ஏன் டம்மு டம்முன்னு வாங்கிச்சா அடி பாட்டியா?
ஆமா, பேக் கூட்டிட்டு டான்ஸ்.
உங்களுக்கு எப்படி இருக்கு எக்ஸ்பீரியன்ஸு?
நைஸ்.
நைஸா?
அப்புறமா பேசலாம்.
ஓகே, thank you, bye.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஏன்?
ஆஃப் பண்ணு தினேஷ். யார் யாராவது தினேஷ், நீ பின்னாடி வந்து செல்ஃபி எடு.